12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 5.5இல் முதல் கணக்கு. கணக்கில் என்ன இருக்குது? ஒரு பாலம் பரவளைய வடிவில் உள்ளது. மையத்தில் 10 மீட்டர் உயரமும் அடிப்பகுதியில் 30 மீட்டர் அகலமும் உள்ளது. மையத்திலிருந்து இருபுறமும் 6 மீட்டர் தூரத்தில் பாலத்தின் உயரம் காண்க. ஒரு பாலம் வந்து எப்படி இருக்குன்னா பரவளைய வடிவத்தில் இருக்குது. பரவளைய வடிவத்தில் இருக்குது. பாலங்கிறது இப்படி தான் இருக்கும். பள்ளமாக இப்படி இருக்கக்கூடாது, இப்படி செய்ய மாட்டாங்க பாலம். பாலங்கிறது இந்த வடிவத்தில் தான் இருக்கும். அப்போ இந்த பாலத்தோட அந்த மேல் பகுதி இருக்குல்ல, இதுதான் எக்ஸ் அச்சு. பாலத்தை வந்து ரெண்டு சரி பாதியாக பிரிக்கக்கூடிய அந்த இது ஒய் அச்சு. கணக்கில் கொடுத்துருக்கிறது இப்படி மையத்தில் 10 மீட்டர் உயரம். அதாவது இந்த இடத்துலேருந்து இந்த உயரம் எவ்வளோன்னா 10 மீட்டர். 10 மீட்டர் உயரம். அதே போல் அடிப்பகுதியில் 30 மீட்டர் அகலம். அடிப்பகுதினா இந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து இந்த இடம் வரைக்கும் எவ்வளோன்னா 30 மீட்டர். இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இருக்கிறது 30 மீட்டர். இது 15 மீட்டர், இந்த பக்கம் ஒரு 15 மீட்டர். இதுலேருந்து இது 15, இதுலேருந்து இது 15. கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க? இருபுறமும் மையத்திலேருந்து 6 மீட்டர் தூரத்தில், மையத்திலேருந்து 6 மீட்டர் தொலைவு, 6 மீட்டர் தொலைவில் இந்த பக்கமும் சரி இந்த பக்கமும் சரி ரெண்டு பக்கம் தொலைவில் அதனுடைய அந்த பாலத்தோட உயரம் கேட்டிருக்காங்க. இந்த உயரம் கேட்டிருக்காங்க. இதுதான் கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு இந்த படத்தை வரைஞ்சாச்சு. புள்ளியெல்லாம் குறிப்போம். முதல்ல இந்த இடத்துல நம்ம ரெண்டு புள்ளி குறிக்கணும். எது எதுன்னா, முதல்ல இந்த இடத்துல இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது எவ்வளோன்னா 15. இந்த பக்கம் 15, இந்த பக்கம் 15. அப்போ இவ்வளோ லென்த் எவ்வளோ இருக்கும்? நீட்டு 15 மீட்டர். அப்போ எக்ஸில் 15, எக்ஸில் 15 வரும். ஒய்ங்கிறது இந்த பக்கம், ஒய்ங்கிறது நீட்டு எவ்வளோ? 10 மீட்டர். அதனால் 10. எக்ஸு 15, ஒய் வந்து 10. அது எக்ஸு கீழே வர்றதுனால இந்த இடத்துல இருக்கிற ஒய்யோட மதிப்பெல்லாம் மைனஸில் இருக்கும். அதனால் ஒய்யை மட்டும் நம்ம எதில் போடணும்னா -10. இது ஒரு புள்ளி. அடுத்தது மையத்துலேருந்து 6 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த உயரம் தானே கேட்டிருக்காங்க. இந்த உயரத்தை தான் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இது 6 மீட்டர். அப்போ இந்த இடத்துல எவ்வளோ இருக்கும்னா இதுவும் 6.
இந்த இடம் நமக்கு தெரியாது. நம்ம என்ன செய்கிறோம், இது ஏன்னு வச்சுப்போம், இந்த இடம் பின்னு வச்சுப்போம், இது சி. இப்போ இந்த இடத்துல பாயிண்ட் குறிக்கும்போது இதில் இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய தொலைவு எவ்வளோன்னா, இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய தூரம் எக்ஸில் எவ்வளவு, 6. 6 தானே இருக்குது. அதனால் எக்ஸில் 6. ஒய் எவ்வளோ அப்படின்னா ஒய்ங்கிறது தெரியாது. அதனால் அந்த ஒய்யை நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம், ஒய் ஒன்னு வச்சுப்போம். எக்ஸுக்கு கீழே அந்த ஒய் ஹெச் வர்றதுனால மைனஸ் ஒய் ஒன்று வரும். இவ்வளோதான் பாயிண்ட் குறிச்சாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம சமன்பாட்டில் பிரதியிட வேண்டியதுதான். இது ஒரு பரவளையம். பரவளையம் கீழ்நோக்கி திறப்புடையது. கீழ்நோக்கி திறப்பிருந்தால் அதோடைய சமன்பாடு x square equal to minus 4ay. பரவளையம் கீழ்நோக்கி திறப்புடையதுனால x square equal to minus 4ay. இப்போ நமக்கு எக்ஸு ஒய் மதிப்பு ரெண்டும் தெரிஞ்ச மாதிரி இருக்கிறது இந்த ஏங்கிற புள்ளி தான். அதாவது 15, -10 இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிறோம். அது இந்த பரவளையத்தின் மீது தான் அந்த புள்ளி இருக்குது. அதனால் பரவளைய சமன்பாட்டில் எக்ஸுக்கு பதிலாக 15, ஒய்க்கு பதிலாக -10ன்னு கொடுக்குறோம். எக்ஸுக்கு பதிலாக 15, 15 ஸ்கொயர் மைனஸ் 4a, ஒய்க்கு பதிலாக என்னன்னா -10. இப்போ 15 ஸ்கொயருங்கிறது 225, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். 10 இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா பை 10. இங்கே மீதி என்ன இருக்கும், 4ஏன்னு இருக்கும். இந்த 4a மதிப்பு இருக்கு இல்லையா, அது இந்த சமன்பாட்டில் பிரதியிடுறோம். X square equal to minus 4ஏன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு பதிலாக 225 பை 10. மிச்சம் என்ன இருக்குது, ஒய்ன்னு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய பரவளையத்தோட புதிய வடிவம். அடுத்ததாக இந்த புள்ளி 6 -1 இன்னொன்று இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிறோம். எக்ஸுக்கு பதிலாக 6, ஒய்க்கு பதிலாக -y1 பிரதிடுறோம். எக்ஸுக்கு பதிலாக 6 கொடுத்தா 6 ஸ்கொயர் மைனஸ் 225 பை 10, ஒய்க்கு பதிலாக -y1. இப்போ பாருங்கள், இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆகிடும். 6 6 36. இந்த 10 குறுக்க பெருக்குன்னா மேலே வந்துடும். 225ங்கிறது இந்த பக்கம் வந்தால் கீழே வந்துடும். 225 கீழே வந்துடும், 10 மேலே போயிடும். இந்த பக்கம் என்ன இருக்குன்னா y1, minus மைனஸும் கேன்சல் ஆகிடும்.
4 இன்ட்டு 9 36. இங்கே 9ஆல் அடித்தா 2 9 18, மிச்சம் அதில் 4 இருக்கும். 45. 45இல் எத்தனை 9?
அப்போ 9ஆல் அடிக்கும்போது மேலே வந்து 4 இன்ட்டு 9, கீழே வந்து 25 இன்ட்டு 9. 9 9உம் கேன்சல் ஆகிடுது. அப்புறம் இந்த ரெண்டுத்துக்கும் அடிக்கிறோம். 2 5 10, 5 25. இப்போ மிச்சம் என்ன இருக்குது பாருங்கள், 2 இருக்குது, 4 இருக்குது. 2ன்னா 8 வகுத்தல் 5 இருக்குது. இதுதான் எதோட மதிப்புன்னா y1. y1ங்கிறது இதுதான். இதில் அடுத்தது என்ன செய்கிறோம்? y1
5ஆல் வகுக்கிறோம். ஓரஞ்சு 5, மிச்சம் எத்தனை இருக்கும்? 3. 3னா 3க்கு பக்கத்தில் சைபர் சேர்த்துவோம், 30ன்னு ஆக்கிப்போம். சைபர் சேர்த்ததுனால புள்ளி. 30இல் எத்தனை 5 இருக்கும்னா 6 5 30, 1.6. இதுதான் y1.
y1 equal to 1.6. இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடியது 1.6, இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடியது 10, இதுலேருந்து இது வரைக்கும் 10, இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது 1.6. மீதி இருக்கிற இந்த உயரம்தான் அந்த கம்பியோட உயரம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்யணும்? மொத்தம் இருக்கிற 10இல் இந்த 1.6 கழிக்கிறோம். கழிச்சோம்னா மிச்சம் என்ன வரும்? 8.4 மீட்டர். இதுதான் ஆன்சர். ஓகே.